அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ANPU KATTU YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் கணக்கீட்டு படிவுன்னு சொல்லிட்டு ஒரு படிவத்தை நிரப்ப சொல்லி தேர்தல் ஆணையம் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இது வட மாநிலங்கள்ல மட்டும் இல்லை, ஆனால் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா போன்ற மாநிலங்கள்ல வந்து இருக்குன்னு சொல்லிட்டு பல்வேறு விமர்சனங்கள் வந்தாலும் இந்த ஃபார்மை ஃபில் பண்றதுல என்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா, நான் ஃபார்ம் ஃபில் பண்ண வரைக்கும் பாகம் 1 அப்படிங்கிறதுல யார் வாக்காளர்களோ அவங்களுடைய பேரு, இப்போ அவங்களுடைய டீட்டெயில்ஸை கொடுத்துருக்குறாங்க. பாகம் 2ல நம்மளை நிரப்ப சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பிறந்த தேதி, ஆதார் எண், உங்களுடைய அப்பா பேர் என்ன, உங்களுடைய கணவன் மனைவி இவங்களுடைய பேர் என்னன்னு சொல்லிட்டு ரெண்டாவது பாகத்தில் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இது எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ ஓட்டு இருக்கிற எல்லாருக்குமே இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் மூன்றாவது பாகத்தில் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, நீங்க ஏற்கனவே ஓட்டு போட்டு இருந்தீங்கன்னா 2002ல உங்களுக்கு ஓட்டு வந்திருந்துச்சுன்னா அப்போ ஒரு ஃபார்ம் கொடுத்து அப்போ ஒரு ஓட்டு லிஸ்ட் இருந்திருக்கும். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீங்க குறிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த விடயத்திற்கு நிறைய பேர் கேள்வி எழுப்பி கோபப்பட்டுட்டு இருக்காங்க, நியாயமானதுதான். ஆனால் என்னுடைய மாவட்டம் கடலூர், அதுல விருதாச்சலம் தொகுதிங்கிறது இப்ப இருக்கக்கூடிய தொகுதி. ஆனால் 2002ல என்னுடைய தொகுதி உளுந்தூர்பேட்டை தொகுதி. அப்போ உளுந்தூர்பேட்டை தொகுதியில இருக்கும்போது வரிசை எண், தொகுதி எண், வாக்காளர் அடையாள எண் இது எல்லாமே மாறுது. அதனால அதனுடைய தொடர்ச்சியா நீ இந்த நபர் தானா, இந்த ஊரை சேர்ந்தவர் தானா, இந்த தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தானாங்கிற ஒரு கேள்வி எழுப்பும் விதத்துல இந்த மூன்றாவது பாகத்தை கொடுத்திருக்காங்க. சரி, எனக்கு வந்து இப்பதான் வயசு கம்மியாக தான் ஆகுது, 40 வயசுக்குள்ளதான் இருக்கிறேன்னா கண்டிப்பா 2002ல ஓட்டு இருந்திருக்காது. அதனால உங்களுடைய அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, சொந்த பந்தங்கள் யாராவது அங்க இருந்திருப்பாங்கல்ல, அவங்களுடைய டீட்டெயில்ஸை நான்காவது பாகத்துல கொடுங்கன்னு சொல்லி இந்த படிவம் நமக்கு சொல்லுது. மூன்றாவது படிவத்துல உனக்கு ஓட்டு இல்லை, 2002ல உங்களுக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லும் பொழுது அப்போ நீ யாரை வச்சு இப்ப இங்க ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்க, அப்போ உங்களுடைய சொந்த பந்தத்துடைய யாருடைய தகவலையாவது கொடுங்கன்னு சொல்லி நான்காவது பாகத்துல கேட்குறாங்க. இந்த நான்காவது பாகத்தை ஃபில் பண்ணும் பொழுதுதான் நமக்கு நம்முடைய தாத்தா பாட்டிகளுடைய ஓட்டு லிஸ்ட்லாம் கேட்குறாங்க. 2002ல தாத்தா பாட்டிகள் இறந்து போயிருந்தாங்கன்னா அவங்களுடைய கணக்கை நம்மளால கொடுக்க முடியாது. அதுக்காக தான் பல்வேறு சந்தேகங்களும் பல்வேறு விமர்சனங்களும் வருது. நீங்க என்ன பண்றீங்கன்னா, உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் இருக்கோ அதை மட்டும் ஃபில் பண்ணி கொடுங்க. அதுக்கு பிறகு இந்த தேர்தல் ஆணையத்தில இருந்து ஒரு அதிகாரி உங்களை தொடர்பு கொண்டு உங்களிடம் சில ஆவணங்களை கேட்பாங்க. நீங்க இந்த நாட்டுடைய குடிமகன் தானா, இந்த ஊர் தானான்னு சொல்லிட்டு சில ஆவணங்களை கேட்பாங்க. அந்த ஆவணங்களை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு எங்கேயும் போகாது. உங்களுடைய ஓட்டு கண்டிப்பா நீங்க போடலாம், உங்களுடைய பெயரை நீக்க மாட்டாங்க. ஆனால் அப்படி கொடுக்கிற அந்த தகவல் சந்தேகத்திற்கு இடமாக இருந்தால் உங்களுடைய ஓட்டுக்கள் பறிக்கப்படும், உங்களுடைய ஓட்டு உரிமை பறிக்கப்படும். கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனவங்க ரெண்டு ஊர்லயுமே ஓட்டு போடுவாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையிலும் அது ஒரு ஊர்ல மட்டும்தான் ஓட்டு போடுற உரிமை இருக்கும், ரெண்டு இடத்துல ஓட்டு போட முடியாது. அப்படிங்கிற உரிமைகளும் பறிக்கப்படும். இது பல விதங்களில் நல்லதா இருந்தாலும் பல விதங்களில் கெடுதலாகத்தான் முடியும். அதனால்தான் இதற்கு ஏற்ற இறக்கங்கள் கொண்ட ஒரு காரணங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஏன் சொல்றேன்னா, எனக்கு அப்படிதான் அர்ச்சுனன் அப்படிங்கிற ஒரு பேரை வந்து நான் போடும்பொழுது அவருக்கு குறைந்தது இப்போ 60 வயசு. அர்ச்சுனன் அப்படிங்கிறவருக்கு வந்து நான் ஃபார்ம் ஃபில் பண்ணும்பொழுது அவருடைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ அவருக்கு ஓட்டு இருக்கிறத கொடுத்துருக்குறாங்க. 2002ல அவருடைய பெயர் ஓட்டு லிஸ்ட்ல இல்லை. அப்ப 2002ல கண்டிப்பா அவருக்கு இருந்து இருக்கணும். ஆனா அந்த ஓட்டு லிஸ்ட்ல 2002ல அர்ச்சுனன் அப்படிங்கிறவருடைய பெயர் இல்லை. அப்போ அவங்களுடைய சொந்த பந்தங்கள் யாரா இருக்கிறாங்களான்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்பவே அவருக்கு 60 வயசு ஆயிடுச்சு. ஆனா அவங்க சொந்த பந்தங்கள்லாம் எப்போவே இறந்து போயிட்டாங்க. அப்ப நான்காவது பாகமான அவங்க சொந்த பந்தத்துடைய பேரையும் குறிக்க முடியாது. இப்ப நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு அவர் கேள்வி கேட்கிறார். அவர்கிட்ட போயிட்டு என்ன சொல்றாங்கன்னா, உங்க டீட்டெயில்ஸ் மட்டும் இருந்து 2002லயும் ஓட்டு இல்லாம போய் உங்க சொந்த பந்தங்களுடைய டீட்டெயில்ஸ் இல்லைன்னா நாங்க கேட்கக்கூடிய ஆவணங்களை நீங்க கொடுங்கன்றாங்க. அதாவது பிறந்த சர்டிபிகேட்டு, நீங்க ஏதாவது ஒரு இராணுவத்துல வேலை செஞ்சிருப்பீங்க, இல்லை பென்ஷன் வாங்கியிருப்பீங்க, இல்லை வேற ஏதாவது இந்த சமூகத்துக்கு செயல்பாட்டா இந்த வேலையை செஞ்சிருந்தீங்கன்னா அது சார்ந்த சில ஆவணங்களை கொடுங்கன்னு கேட்குறாங்க. அதுதான் இங்க நமக்கு சிக்கலா இருக்கு. அப்படி அந்த ஆவணங்களை நாம் கொடுக்க தவறிவிட்டால் உங்களுடைய ஓட்டுக்கள் பறிக்கப்படும். நீங்க இந்த ஊரை சார்ந்தவர் இல்லைன்னு சொல்லி உங்கள் மீது ஒரு முத்திரை குத்தப்படும். அப்படிங்கிறதால இந்த தேர்தல் ஆணையம் இது வந்து எப்படி அணுகுமுறையில் இந்த திட்டத்தை கொண்டுட்டு வந்தாங்கன்னு தெரியல. இதில் அரசியல் சூழ்ச்சி இருப்பதாகவும் மத்திய அரசாங்கத்துடைய சூழ்ச்சி இருப்பதாகவும் தான் நமக்கு தெரியுது. மாநில அரசுகளை வஞ்சிக்கும் வகையில் தான் இந்த SIR படிவம் சொல்லக்கூடிய தேர்தல் கணக்கீட்டு படிவம் வெளியில வந்திருக்கு. இருந்தாலும் உங்களுடைய டீட்டெயில்ஸ் என்ன இருக்கோ அதை அப்படியே நீங்க ஃபில் பண்ணி கொடுங்க. மேலே போட்டோ வந்து மாற்றணும்னாலும் போட்டோவை மாத்திக்கலாம். உங்களுடைய உறவினர்களுடைய கையெழுத்தோ அல்லது உங்களுடைய கையெழுத்துக்களையோ போட்டு ஃபார்மை பிஎல்ஓட கொடுத்துருங்க. என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Subscribe.